புலிகளுடன் தொடர்பட்டு சிறையில் உள்ளவர்களை விடுதலை செய்ய முயற்சிப்பேன் ரணில். அனுரவை சம்மாந்துறை பகுதியில் பதற்றமடைய வைத்த புறா மீட்பு, இருவர் மீது விசாரணை. சர்வதேச மாணவர்களை மோசமாக நடாத்திய பிரித்தானியா சிக்கலில் பல்கலைக்கழகங்கள். வேலை செய்யும் இடங்களில் உடலுறவு, ரஷ்ய ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. திருமணத்திற்கு புறம்பான உறவு, சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர் கொலை. தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்பட்டு கைதாகி சிறைச்சாலையில் உள்ளவர்களை விடுதலை செய்ய முயற்சி செய்வேன் என ஜனாதிபதி வேட்பாளரும் தற்போதைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை மன்னாரை மேம்படுத்தி பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் இவையெல்லாம் செயற்படுத்த எதிர்வரும் 21ஆம் தேதி நீங்கள் சிலிண்டருக்கு வாக்களியுங்கள் என ரணில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மன்னாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே ரணில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவினை புறா ஒன்றின் மூலம் பதற்றமடைய காரணமான இருவர் சம்மாந்துறை போலீசாரினால் எச்சரிக்கை செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை தேசிய மக்கள் சக்தியின் அம்பாறை மாவட்டத்திற்கான சம்மாந்துறை தொகுதியில் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றிருந்தது. இதன்போது அதிகளவான மக்கள் மத்தியில் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றிய வேளை மேடையை அண்மித்து வானத்தில் இருந்து சிவப்பு நிற மின்னொளி பாய்ச்சப்பட்டு ஏதோ ஒரு மர்ம பொருள் நகர்ந்து வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் உரையாற்றிக் கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக தனது பாதுகாப்பு அதிகாரிகளின் ஆலோசனைக்கு அமைய மேடையிலிருந்து சிறிது நேரம் அகற்றப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று முடிவடைந்த பின்னர் சம்பவம் தொடர்பில் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிகாட்டுதலில் போலீஸ் நிலைய பெருங்குற்ற பிரிவு பொறுப்பதிகாரியின் தலைமையிலான போலீஸ் குழுவினர் விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கூட்டம் நடைபெற்ற பகுதியிலிருந்து LED light பொருத்திய புறா ஒன்றே பறக்கவிடப்பட்டதாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் அப்பகுதியில் புறா வளர்ப்பில் ஈடுபட்ட 18 மற்றும் 19 வயது மதிக்கத்தக்க இரு இளைஞர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் சமூக ஊடகங்களில் காணொலியை பதிவு செய்வதற்காக இரவு வேளையில் புறாவின் காலில் LED light எனப்படும் ஒரு வகையான மின்குமிழினை பொருத்தி அதனை தினமும் பறக்க விடுவதாக தமது வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து கைதான இருவரையும் சம்மாந்துறை போலீசார் எச்சரிக்கை செய்து விடுதலை செய்ததுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தங்கள் நாட்டின் பொருளாதாரத்திற்கு வாரி வழங்கிய சர்வதேச மாணவர்களை தொடர்ந்து அவமதித்து வந்தது பிரித்தானியா. அவர்களுக்கு விதித்த கடும் கட்டுப்பாடுகள் காரணமாக பிரித்தானியாவிற்கு டாடா பாய் பாய் சொல்லிவிட்டு வேறு நாடுகளுக்கு படிக்க சென்று விட்டார்கள் சர்வதேச மாணவர்கள். இப்போது கடும் சிக்கலில் சிக்கி தவிக்கின்றன பிரித்தானியா பல்கலைக்கழகங்கள். இங்கிலாந்தில் உள்ள 141 பல்கலைக்கழகங்கள் மாணவர்களின் கல்வி கட்டணத்தை உயர்த்துவதுடன் அரசும் நிதி உதவி செய்தாலன்றி கல்வித்துறை வீழ்ச்சியை நோக்கி செல்வதை தவிர்க்க முடியாது என்று கூறியுள்ளன. இந்த ஆண்டு பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்க விண்ணப்பித்துள்ள பிரித்தானிய மாணவ மாணவியரின் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் உள்ளூர் மாணவர்களை விட பல மடங்கு கல்வி கட்டணம் செலுத்தும் சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கையே கணிசமாக குறைந்துவிட்டது. ஆகவே பிரித்தானிய மாணவ மாணவியர் செலுத்தும் கல்வி கட்டணத்தை அதிகரித்தே ஆக வேண்டிய சூழலும் அரசு நிதியுதவி வழங்கியே ஆக வேண்டும் என்னும் நிலையும் உருவாகியுள்ளது. ஆனால் அவ்வளவு கல்வி கட்டணம் செலுத்த வேண்டுமா என பிரித்தானியா பிள்ளைகள் யோசிக்க துவங்கிவிட்டார்கள். கல்வி கட்டணத்துக்காக வேலை பார்த்து வந்த சில மாணவர்கள் அந்த தொகை தாங்கள் ஏற்கனவே படிக்கும் கல்வி பிரிவில் தொடர்ந்து படிப்பதற்கான கல்வி கட்டணம் செலுத்த போதுமானதாக இருக்காதது என்பதால் வேறு கல்வி பிரிவை தேர்ந்தெடுக்க முடிவு செய்துள்ளார்கள். ஆக கூடுதல் கட்டணம் செலுத்தியும் சர்வதேச மாணவர்களை மோசமாக நடத்தியதன் பலனை பிரித்தானியா அனுபவிக்க துவங்கியுள்ளது. வேலை செய்யும் இடங்களில் சாப்பாடு இடைவெளி மற்றும் தேநீர் இடைவெளியை உடலுறவுக்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு ரஷ்ய மக்களுக்கு புட்டின் வலியுறுத்தியதாக வெளியான செய்தி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டே வரும் நிலையில் உக்ரைனுக்கு எதிராக போர் நடத்தி வரும் ரஷ்யாவுக்கு இது மிகப்பெரிய கவலையை அளித்துள்ளது. இதனால் மக்கள் குழந்தைகள் அதிகளவில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நம்முடைய முன்னோர்கள் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகளை பெற்று வரலாறு உண்டு எனவும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் ஏற்கனவே வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் பணிபுரியும் இடத்தில் இடைவேளையின் போது உடலுறவு கொள்ளுமாறு ரஷ்யர்களுக்கு புட்டின் வலியுறுத்தியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவில் தற்போதுள்ள மக்கள் தொகை அப்படியே நிலைத்திருக்க ஒரு பெண்ணுக்கு 2.1 என்ற சதவீதம் என்ற அளவில் குழந்தைகள் பிறக்க வேண்டும். ஆனால் தற்போது இது 1க்கு 5% குறைந்துள்ளது. 1999க்கும் பிறகு தற்போது ரஷ்யாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த ஜூன் மாதம் 1 லட்சத்திற்கும் குறைவான குழந்தைகள் தான் பிறந்துள்ளதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு முதல் பாதியில் பிறந்த குழந்தைகளை விட தற்போது 2024 முதல் பாதியில் 16,000 குழந்தைகள் குறைவாக பிறந்துள்ளதாக ரஷ்யாவின் அதிகாரப்பூர்வ புள்ளிவிவர நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதே காலகட்டத்தில் உக்ரைன் சண்டை உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் 49,000 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் மக்கள் தொகை வீழ்ச்சி 18% அதிகரித்துள்ளது. பெண்கள் குழந்தைகளை அதிகளவில் பெற்றுக்கொள்வதற்காக பல்வேறு மருத்துவ சலுகைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. செல்யாபின்ஸ்கன் பிராந்தியம் 24 வயதிற்குட்பட்ட பெண் மாணவிகள் குழந்தை பெற்றுக்கொண்டால் முதல் குழந்தைக்கு $8,500 வழங்குவதாக அறிவித்துள்ளது. கருத்தடைக்கு கட்டுப்பாடு அதிகரிக்கப்பட்டுள்ளது. விவாகரத்துக்கான கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் தட்ஜான்ஜா புட்ஸ்கியா முதலாளிகள் அவர்களுடைய பெண் ஊழியர்களை குழந்தைகள் பெற்றுக்கொள்ள ஊக்குவிக்க வலியுறுத்தியும் கொள்கைக்கு பரிந்துரை செய்துள்ளார். அரசியல்வாதியான அன்னா குஸ்னெட்சோவா பெண்கள் 19 அல்லது 20 வயதில் குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்போதுதான் குடும்பம் 3 அல்லது அதற்கு மேலான குழந்தைகளை பெற முடியும் என தெரிவித்துள்ளார். முன்னதாக ரஷ்ய மக்களை பாதுகாப்பதே எங்கள் மிக உயர்ந்த தேசிய முன்னுரிமை. ரஷ்யாவின் தலைவிதி நம்மில் எத்தனை பேர் இருப்போம் என்பதை பொறுத்து. இது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி என புட்டின் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் காலி கினிதும தொகுதியின் பிரதான அமைப்பாளராக இருந்த சம்பத் கமகே அவரது வீட்டில் வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கோமாகம பனாகுட சமகமி மாவட்டத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக மீகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். திருமணத்திற்கு புறம்பான உறவு குறித்து உண்மைகளும் அம்பலமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் வந்த நபரொருவர் தடியால் தாக்கியதாகவும் பலத்த காயமடைந்த சம்பத் கமகே கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் கொலை செய்த சந்தேக நபர் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. உயிரிழந்தவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் காலி கினிதும தொகுதியின் பிரதான அமைப்பாளராக இருந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. 2 வாரங்களுக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. மேலும் கொலை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.